Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி கிராஃப்டில் வந்து நம்ம நார்மல் முடிச்சு போடுறோம், நார்மல் முடிச்சு போடுறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த நார்மல் முடிச்சு எப்படி போடுறதுன்றது சில பேருக்கு தெரியாது இல்லைங்களா பிகினர்ஸ்க்கு. அதனால் நம்ம நிறைய கூட போட்டிருக்கோம், நிறைய ட்ரே போட்டிருக்கோம் நம்ம வீடியோவிலேயே. ஆனால் இந்த நார்மல் முடிச்சு எப்படி போடலான்றதுக்காக நான் வந்து ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். ஸோ இதில் வந்து நான் பிட்டு ஒயர் நம்ம ஏற்கனவே கூட போட்டுட்டு மீதி ஒயர் பார்த்தீங்களா, பிட்டு பிட்டாக இருக்கும் அந்த ஒயரு. அதில் வந்து நான் நிறைய முடிச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா கலர்லேயுமே போட்டு வச்சுருக்கேன். பாக்ஸ் not சொல்லுவாங்க, இல்லை நார்மல் முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இது இது மாதிரி போட்டிருக்கேன். இது வாங்க நம்ம எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நம்ம இதுக்கு தனியாக நம்ம ஒயர் எடுக்க வேணாங்க. நம்ம கூட போட்டுட்டு மீதி இருக்கிற ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் உங்களுக்கு இது புரியறதுக்காக நான் டபுள் கலரில் போடுறேன். அது எல்லாமே நம்ம வந்து சிங்கிள் கலராக போட்டிருக்கோம். இது வந்து டபுள் கலராக போடலாம். அதனால தான் நான் வந்து இது மாதிரி எடுத்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம எப்போதுமே கலர் டபுள் கலர் எடுக்கும்போது கான்ட்ராஸ்ட்டாக எடுக்கணுங்க. நம்ம அட்ராக்டிவான கலராக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூடையோட இது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இது ரெண்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து வெவ்வேறு கலரில் எடுத்திருக்கேன் எப்படி போடணும்னு. ஒரே கலராக இருந்தால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் இருக்கும். இது வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம், சரி சமமாக மடிச்சுட்டு இதை ஒன்று வந்து லெஃப்டில் பிடிச்சிக்கோங்க, ஒன்று ரைட் சைடில் பிடிச்சிக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயர் மேலே வந்து இந்த ரைட் சைட் ஒயரில் இந்த லூப்புக்குள்ளே போட்டுக்கோங்க. ஒன்று வந்து இப்படி உள்பக்கமாக வளைஞ்சிருக்கும், ஒன்று வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இது வந்து வெளிப்பக்கம் உள்பக்கமாக எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பார்த்தா இது தெரியும். இந்த இந்த வளைஞ்சது வந்து இதில் வெளிப்பக்கம் மே தெரியுங்க, மேலே பார்த்த மாதிரி. அந்த மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது இப்படி போட்டோமா, இந்த இந்த இருக்கு பாருங்கள், இந்த உள்பக்கம் வளைஞ்ச ஒயர் பாருங்கள், பெண்டாக இருக்கும் தெரியும். இது வந்து மேடாக இருக்கும் வழவழன்னு. இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஒயர் விட்டுருங்க. இது இந்த உள் பக்கம் இருக்கு பாருங்கள், வளைஞ்சிருக்கு பாருங்கள். அந்த ஒயர் எடுத்து இந்த இந்த ஒயர் மேலேயும் இல்லைன்னா இந்த ஒயரை இப்படி விரலால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த லூப் இருக்கு பாருங்கள், அதில் விட்டுடணும். இப்போ விட்டுட்டு நாலு பக்கமும் ஒயரை இழுத்துட்டோம்னா நமக்கு ஒரு பாக்ஸ் not அப்படின்னு சொல்லுவோம், இல்லை நார்மல் not. இது நம்ம நார்மல் பேசிக் நாட்டு. பேசிக்காக நம்ம கூட ஒயர் கூட போடுறோம் இல்லைங்களா, சாதா ஒயர் கூட போடுறதுக்கு, ஸ்டா கிராஸ் கூட போடுறதுக்கு, பூஜை கூட எல்லாத்துக்குமே இதுதான் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அதனால் இது நல்லா இருக்கு பாருங்கள். இந்த கலரு இது இது கூட போட்டால் சூப்பராக இருக்கும். நான் இதே மாதிரி இன்னொரு க கூட வந்து நான் அந்த கலரில் போட்டு காமிக்கிறேன்.
நான் இன்னும் ஒரு ரெண்டு ஒயரில் கூட நான் இது மாதிரி உங்களுக்கு புரியல நான் போட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த சாண்டல் கலரும் பிங்க் ரோஸ் கலரும் எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து சரிசமமாக மடித்தாச்சு. இதுக்கு பாருங்கள், இது வந்து ஒன்று உள்பக்கமாக இருக்கும், ஒன்று வந்து வெளிப்பக்கமாக வளைஞ்ச ஒயர் தெரியும். அதே போல் இதையும் மடிச்சுக்கோங்க. நீங்கள் ஆப்போசிட்டாக மடித்தாலே அப்படி தான் இருக்கும். ஒன்று உள்பக்கம் வந்துடும், ஒன்று வெளிப்பக்கமாக வந்துடும். இப்போ இந்த ஒயர் பிடிச்சிக்கோங்க. இது மேலே இந்த லூப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெளிப்பக்கமாக இருக்கு பாருங்கள், வளைஞ்சிருக்கு பாருங்கள், அந்த ஒயர் எடுத்து இது மேலே போட்டுக்கோங்க. இதை வேணால் உங்களுக்கு இப்படி பிடிச்சிக்கோங்க இந்த வரலால். இப்போ இது மாதிரி இந்த வளைஞ்சிருக்கு பார்த்தீங்க, உள்ளே வளைஞ்ச ஒயர் எடுத்து இந்த லூப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நாலு ஒயருமே பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாட் நமக்கு கிடச்சிருங்க. இப்போ அதே போல் இந்த ரெண்டு ஒயர் இது ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதே போல் இந்த ஒயர் மேலே இதை போட்டுக்கோங்க. இந்த வளைஞ்ச ஒயர் எடுத்து இது மேலே போட்டுக்கோங்க. இந்த ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸ் not, normal not உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், மூணு விதமான கலரில் நம்ம பாக்ஸ் not போட்டிருக்கோம். முதல்ல இதை போட கற்றுக்கோங்க. தெரியாதவங்க இதை ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரோல் ஒயரில் நம்ம போடலாங்க. இல்லைன்னா வெட்டி ரோ ஒயர் வெட்டி வீணாயிடும். அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பிட்டு ஒயர் கிடச்சதுன்னா போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கூட போட கற்றுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் S M craft and gardening subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you, tata, bye.